நரேட்டிவ் செட் பண்ணாங்கல்ல, 200 சீட்டு 200 சீட்டுன்னு தினமலர்லயும் நியூஸ் 7லயும்.
நமக்கு
அந்த நரேட்டிவ் மக்களுக்கு தானே. ஆனா அதை இவங்க நம்பிட்டாங்க. நீங்க ஒரு கதை என்கிட்ட சொல்றீங்க, அந்த கதையை நீங்களே நம்பிடுறீங்க.
ம்.
எப்படி அந்த மாதிரி நம்பணும்னு ஆயிடுச்சுன்னா யாரும் தேவையில்லைன்னு திரும்ப சொன்னார், ஞாபகம் இருக்குதா? என்னை வந்து நீங்க வெளியில போங்க, நீங்க உங்க வழியை பாத்துக்கங்க, நாங்க 200 சீட் நிக்க போறோம்னு சொன்னாரு ஸ்டாலின், அதனால வெளியே வந்தேன்னு சொன்னார்ல. அந்த வார்த்தை இப்ப சொல்றது எவ்வளவு நேரம்?
ம்.
நாங்க ராம்தாஸ் சேர்த்துக்கிறோம், நீங்க உங்க வழியை பாருங்கன்னு சொல்றது எவ்வளவு நேரம்? என்னன்னா திரும்ப அந்த தடவை திரும்ப திரும்ப தான். நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன், தமிழக அரசியல் களம் காங்கிரஸ் திருமாவை சுத்தி தான் இருக்கு, மிஸ் ஆச்சுன்னா தவெக சுத்தி இருக்குது, அவ்வளவுதான்.
ம்.
இப்போ திருமாவை நீங்க அந்த மாதிரி, அதனாலதான் திரும்ப லைட் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு, மிஸ் ஆச்சுன்னா மக்கள் நல கூட்டணியை உடச்சிட்டு அங்க போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ஆனா சார், 2021 தேர்தல் சமயத்துல இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போதும் அவர் திடீர்னு செய்தியாளர்கள் கிட்ட ஊடகங்கள்ல நேர்காணல்கள்ல கடுமையா வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. எனக்கு நாங்க என்ன இந்த மாதிரி நான் என்னெல்லாம் தியாகம் பண்ணியிருக்கேன்னு ஒரு பெரிய பட்டியலெல்லாம் சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 6 சீட்டு அப்படிங்கிற இடத்துல அதை வந்து அந்த தொகுதி உடன்படிக்கை நடந்து முடிஞ்சது. சோ ஒரு ஒரு காலகட்டங்களையும் கூட்டணி கட்சிகள் வந்து தங்களுடைய இருப்பை வந்து திமுக கூட்டணிக்குள்ள வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறாங்கன்ற ஒரு பார்வை வைக்கப்படுது.
நீங்க 2021 நான் திரும்ப திரும்ப பேசுறேன், மாற்றே கிடையாது.
ம்.
வாராசா அதான் சொல்றாரு, அதுவும் திரும்ப தான் சொன்னாரு.